சிலாக்கள் வந்து இந்த கேள்விகளை வந்து கோணம் தந்திருந்தாங்கன்னு சொன்னால் அதை வேறொரு முறையில் செய்வாங்க. அதை வந்து பயிற்சி புத்தகத்தில் வந்து ஒரு ஒரு படமாக ஒரு அட்டவணை மாதிரி தந்து அதுக்கு போட்டிருந்தாங்க. அது எப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு நான் வந்து 2 pi r தர டீட்டாவிங்க 360 இந்த சமன்பாடு போடுறேன். அதில் வந்து டீட்டா கோணம் வந்து 90 பாகன்னு சொன்னால் என்ன வரும்? டீட்டாவிங்களை நான் 360 சமன்பாடு போடுறேன். அதில் டீட்டாவுக்கு பதிலாக 90 கீழே 360 போட்டால் என்ன வரும்? இதில் சைபர் சைபர் வெட்டுப்பட்டுரும். வெட்டுப்பட்டால் 9 இருக்குது, 36 இருக்குது. ஆகவே 9ல் ஒரு முறை, 36ல் எத்தனை? 4 முறை. ஆகவே 1 4 என்ற ஒரு பின்னம் சார்பாகவும் எடுக்கலாம். இந்த டீட்டாங்கள் 360 பின்னமாகவும் எடுக்கலாம். இது ஒரு 90 பாய் கண்டா, அதே போல் ஒரு 120 பாய் கண்டா என்ன வரும்? நான் இந்த கேள்வியை செய்கிறதோட இது யூடியூப் வீடியோன்றதால நீங்கள் என்ன செய்யுங்கன்னு சொன்னால் நிப்பாட்டி போட்டு அந்த அதாவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கிறார்கள் இந்த கேள்வியை இதோட செஞ்சு பாருங்க. டீட்டாவிங்கள் என்ன? 360, டீட்டாவுக்கு பதிலாக 120 கீழே 360. அடுத்தது சைவரும் சைவரும் வெட்டுவோம். அடுத்தது என்ன? 12ல் ஒரு முறை, 36ல் 3 முறை. ஆகவே 1 3. இப்படி பின்னங்கள் சார்பாக எடுக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு வேறு என்ன எடுக்கலாம்? அவங்களுக்கு 360 எடுத்து காட்டுறேன். இப்போ 360 நம்ம கோணமாக போட்டோம்னா என்ன வரும்? விட அந்த வட்டத்தின் பரிதி வரும். அது எப்படி என்ன பாருங்களா, டீட்டாவிங்களை 360, டீட்டாவுக்கு பதிலாக 360, கீழே வரும் 360. அப்போ 360 360 பிரிச்சா உங்களுக்கு நம்மளுடைய சைவரும் சைவரம் மட்டும்னா வெட்டுப்படும். 36 இருக்கும், 36 இருக்கும், எத்தனை? 1. ஆகவே 1. இப்போ இந்த 3 பின்னம் எடுத்திருக்கோம். இப்போ இந்த 3 பின்னம் சார்பாகவும் சரியா நம்ம இந்த விட வருதா, இந்த 90 பாகைக்கு இந்த விட வருதான்னு பார்ப்போம். சரியா பார்ப்போம். 2 pi r தர டீட்டாவிங்க 360 நம்ம வழமையாக போட்டோம். இதுக்கு பதிலாக 2 தர 22 7 போடுவோம். அதாவது பைக்கு பதிலாக ஆறுக்கு பதிலாக 7 சென்டிமீட்டர் அந்த பின்னம் போடுவோம். எத்தனை? 90 வாகை. ஆக 1 4, 1 4 போடுவோம். போட்டால் 7ஐயும் 7ஐயும் சுருக்கலாம். 2ல் ஒரு முறை, 4ல் 2 முறை, 2ல் ஒரு முறை 22 சுருக்குனா 11. ஆக என்ன வரும்? 11 சென்டிமீட்டர். ஆகவே இந்த விடையும் சரி, இந்த விடையும் சரி. ஆகவே விடை சரி வருது என்ன? ஆகவே சிலாக்களுக்கு வந்து இப்படி செய்கிற இலகுவாக இருக்கும், சிலாக்களுக்கு பின்னத்தை போட்டு செய்கிறது இலகுவாக இருக்கும். உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கேள்விகளுக்கான விடையெல்லாம் நீங்கள் கொள்ளலாம். சரியா?